உங்களுக்கு எப்படியாப்பட்ட கவலைகள் இருந்தாலும் இந்த தோட்டத்துக்குள்ளே நீங்கள் நுழைஞ்சிட்டிங்கன்னா கவலைகள் பறந்தோடிவிடும். எப்படி பறந்தோடும் தெரியாது. உங்கள் தோட்டத்தை பராமரிக்கிற இன்ட்ரெஸ்டில் புது புது விதமான பூக்களையும் பழங்களையும் பார்க்குறப்ப தன் மனசில் இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாமே பறந்து போயிடும். அந்த அளவுக்கு இன்வால்மெண்ட், டெடிகேஷன் தன்னையும் அறியாமல் இந்த தோட்டத்துக்குள்ளே நுழையிற அனைத்து மக்களுக்குமே கிடைக்கும்ன்றது எல்லளவும் சந்தேகமே கிடையாது. காரணம், இன்றைக்கி எல்லாரும் பாருங்க, நிறைய பேர் ஒரு ஒரு வீட்லேயும் தோட்டம் வச்சுருக்குறாங்க. காரணம் என்னென்னா, தான் தனிமையில் இருக்கிறேன் என்ற தனியை தூக்கி போடுறதுக்கும், சிந்தனைகள் நிறைய உருவாக்குறதுக்கும், க்ரியேஷன்ஸ் நிறைய கிடைக்கிறதுக்கும் இந்த தோட்டத்துக்குள்ளார ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அலாதியான மூளை இந்த மாதிரி என்ன மாதிரி அது மேன் பவர் வந்து உங்களுக்கு சுரக்கும், ஐடியாஸ் எப்படி க்ரியேட்டிவ் கிடைக்கும்ன்றதை வந்து ஒரு ஒருத்தரும் அந்த தோட்டம் வச்சுருக்கிறவங்களுக்கு தான் வந்து ஒரு வாட்டி இந்த செடி எப்படி நட்டோம்னா அடுத்த வாட்டி எப்படி நடுறது, இந்த மரத்தை எந்த இடத்துல நடுறது, எப்படி நட்டால் நிறைய பழம் கிடைக்கும், அந்த க்ரியேட்டிவ்னஸ் வந்துட்டு நிறைய பேருக்கு வருது. ரெண்டாவது, உள்ள அந்த தோட்டத்துக்குள்ளே நுழைஞ்ச உடனே எவ்வளோ தான் கவலைகள் இருந்தாலும் அந்த பூ கூடையாகட்டும் தட்டாகட்டும் அதை கொண்டு போயிட்டு பறிக்கிறப்ப எல்லா கவலையும் பறந்தோடிடும். ஏன்னா அவனுடைய உழைப்புக்கு ஏற்ற ஒரு பலன் பூவாகவோ கனியாகவோ காயாகவோ கிடைச்சிருக்கிறப்ப அடுத்தவங்க கிட்ட முதல்ல போய் இதை பற்றி சொல்லணுன்ற எண்ண ஓட்டங்கள் நிறைய இருக்கும். நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன், நிறைய பாசிட்டிவ் திங்கிங் வந்து இந்த கார்டனிங் பண்ணுறப்ப கிடைக்கிற ஒரு அலாதியான சுகம், அந்த சுரப்பி, அந்த தெரப்பி சொல்லுவாங்க இல்லையா, அந்த chemistry. So it will work out very nicely. யாரெல்லாம் இந்த கார்டனுக்குள்ளே போயிட்டு என்ஜாய் பண்ணியிருக்கிறீங்க, கார்டனை க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கிறவங்க, பூக்கள் கிட்ட பேசுகிறவங்க, கனிகள் கிட்ட பேசுகிறவங்க, மரங்கள் கிட்ட பேசுகிற லவர்ஸு எத்தனை பேர் நான் பார்த்துருக்கேன் தெரியுமா? அதனால் எனக்கு கார்டனிங் பண்ணுறதுனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரெண்டாவது, நிறைய பேருக்கு வந்து கார்டன் வந்து பிளான்ட்ஸ் தான் நான் வந்துட்டு கிஃப்டாகவே கொடுப்பேன். அந்த மாதிரி நான் செலக்ட் பண்ண கார்டன் நர்சரி தான் வந்து க்ரீன்லேண்ட் நர்சரி. இந்த கிருஷ்ணன் சாருக்கு எங்கேருந்து தான் அபாரமான ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குமோ கிடையாது, தேடி பிடிச்சி புது புதுமான மலர்களாகட்டும் கனிகளாகட்டும் காயாகட்டும் அவரோட நர்சரியில் இருக்கும். அலாதியான ஒரு சுகம். Is a garden lover, plant lover, fruit லவர்னு சொல்லலாம். அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறப்ப வாங்காதவங்க கூட வாங்கிடுவான். அப்படி தான் நான் வந்து இந்த கார்டனை செலக்ட் பண்ணி நிறைய பேருக்கு வந்து இங்கேருந்து புது புது விதமான செடிகளை எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து கிஃப்ட் பண்ணுவேன். அப்படி பார்த்துட்டு பிறகு தான் எங்கள் வீட்லேயும் தோட்டம் வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நாளும் தோட்டத்துக்கிட்ட பூக்கள்கிட்டையும் காய்கள்கிட்டையும் எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே பேசுவாங்க. சின்ன ஒரு கவலை வந்தாலே போதும்.